ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். நாம இப்போ வந்து ஆண்டாள் பெரியாழ்வாரனுடைய சரித்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? போன வாரம் எபிசோட்ல கோதை மிகவும் திட்டவட்டமாக தான் பாவை நோன்பு இருக்க போவதாகவும் மார்கழி முப்பது நாட்கள் கண்ணனை அடைய வேண்டி ஊரில் உள்ள அத்தனை தோழி பெண்களையும் அழைத்துக் கொண்டு பாவை நோன்பும் இருந்தாள். அதற்காக அவள் படைத்தது திருவப்ப திருப்பாவை என்ற முப்பது பாசுரங்கள் என்று பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கு மேற்கொண்டு நாம் சிந்திப்போம். கட்டி வைத்த மாலையை சூடி தான் சூடிக்கொண்டு பரந்தாமனுக்கு கொடுப்பது, பிறகு அவனையே அடைவதற்காக பாவை நோன்பு இருப்பது, இத்தனை செயல்களும் எல்லாம் எங்கே கொண்டு போய் முடியப் போகிறது, எதிலே போய் முடியும் என்று தவித்துக் கொண்டிருந்தார் விஷ்ணு சித்தர். திருமாலும் அவரினுடைய கனவிலே தோன்றி, விஷ்ணு சித்தார், கோதையை அழைத்துக் கொண்டு திருவரங்கத்துக்கு புறப்பட்டு வா, நானே அவளை கரம் பிடிப்பேன் என்று சொல்லி மறைந்தான். ஊரெங்கும் இந்த செய்தி காட்டுத்தீயாக பரவியது. திருவரங்கத்தை பற்றி தோடா கொஞ்சம் சிந்தித்துவிட்டு நாம் மேலே தொடரலாம். ஏன்னா திருவரங்கம் அப்பேற்பட்ட புண்ணியக்ஷேத்திரம். திருவரங்கம் என்னும் ஸ்ரீரங்கம் செந்தமிழ் நாட்டினுடைய ஒரு சின்ன தீவு என்றே சொல்லலாம். ஆனால் உப்பு நீர் சூழ்ந்த தீவு அல்ல அது. காவேரி இனி இனி இனிப்பை உடைய காவிரி நீரை சூழ்ந்த ஒரு சிறிய அழகான பசும் தீவு. இறைவனே, அந்த பரந்தாமனே, அந்த பெருமாளே, அந்த ரங்கநாதரே தானே தேர்ந்தெடுத்து வந்து அமர்ந்த ஸ்தலம். இதை ஸ்வயம் பக்த ஸ்தலம் என்று சொல்வார்கள். திருவாரூரில் பிறக்க முக்தி, சிதம்பரத்தை தரிசிக்க முக்தி, ஸ்ரீரங்கத்தில் இருந்தால் முக்தி, அண்ணாமலையை நினை நினைத்தாலே முக்தி என்ற வாச்சகம் ஒரு ஒரு சிறந்த வாச்சகம் ஒன்று உண்டு. அதுபோல அப்பேற்பட்ட சிறந்த ஒரு க்ஷேத்திரம் அந்த ஸ்ரீரங்கம். விஷ்ணு சித்தரனுடைய கனவு விஷயம் பாண்டிய மன்னனின் செவிக்கும் எட்டியது. அவன் மிகுந்த பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் கொண்டான். ஏனென்றால் தன் மண்ணிலிருந்து ஒரு பெண்ணை இறைவன் அந்த பெருமாள் மணக்க இருப்பதை பெரும் பாக்கியமாக கருதினான். பரம்பொருளுக்கு பல்லாண்டு பாடி பொதுமக்களுக்கெல்லாம் இறைவனுடைய தரிசத்தை தரிசனத்தை கொடுத்து மகிழ்வித்து பெருமித்த பெருமைப்படுத்திய அந்த விஷ்ணு சித்தரை கௌரவிக்க நினைத்தான். அவளுடைய மகளாச்சே அந்த கோதை ஆண்டாள். ஆகவே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் நடுவே தோரணங்கள் பலவிதமாக கட்டி, வண்ண வண்ண தோரணங்களை கட்டி, வாழை கமுகு போன்ற மரங்களை எல்லாம் நட்டு, பாதையெங்கும் நீர்கள் தெளித்து வண்ண கோலங்கள் எல்லாம் வரைந்து அந்த ஸ்ரீரங்கம் வரையிலான அந்த தூரத்திலே பற்பல இசைக்கருவிகள் எல்லாம் முழங்கச் செய்து கோலாகலப்படுத்தினான் பாண்டியன். அந்த நெடும் வழியை பெரிய திருவிழா கோலம் போல செய்து விட்டான். விண்ணில் உள்ள அனைத்து தேவர்களும் பூலோகத்து ஜனங்களும் இந்த வைபவத்தை கண்டு கழிக்க மிக ஆவலோடு காத்துக் கொண்டிருந்தார்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் மிகவும் திருவிழா கோலம் பூண்டது. ஆண்டாளினுடைய திருக்கோயில் காட்சியையும் உங்களுக்கு முதல்ல என்ட்ரன்ஸ், உள்ள நுழைஞ்ச கோயில் தங்க கோபுரத்தோட தங்க விமானத்தோட எல்லாம் காட்டியிருந்தேன் இல்லையா போன எபிசோட்ல. இந்த கோவிலினுடைய இந்த உட்புற கோவிலினுடைய முன்னால் முகப்பிலே ஒரு அழகான இடம். அந்த இடத்திற்கு பெயர் மாதவி பந்தல் என்று சொல்லுகிறார்கள். அந்த இடத்தில் தான் ஆண்டாள் ஸ்ரீரங்கம் செல்வதற்கு முன்னால் அழைத்து வரப்பட்டு அலங்காரம் எல்லாம் செய்யப்பட்டு சம்பிரதாயமான சடங்குகள் எல்லாம் செய்யப்பட்டவனா அந்த இடத்துல தான் நடந்ததாம். அந்த அழகிய மண்டபத்திலே வாரணமாயிரம் சிற்பங்கள் எல்லாம் செதுக்கி செதுக்கப்பட்டு மிக அழகாக இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆகிறது, அதை அவ்வளோ அழகாக பாதுகாத்து வருகின்றார்கள். இங்கே வருகின்ற இந்த கிளிப்பிங்ல இந்த மாதவி பந்தலை நீங்கள் பார்க்கலாம். அந்த வாரணமாயிரம் சிற்பங்களுடன் மாதவி பந்தலை நீங்கள் பார்த்து மகிழுங்கள்.
இது வந்து இந்த வாரணமாயிரம் அந்த சிற்பங்கள். இந்த இடம் வந்து மாதவி பந்தல்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். ஆண்டாள் சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி மிக அருமையான ஒரு இடம்.
ஆண்டாள் கல்யாணத்துக்கு பார்க்கப்பட்டது.
ஆண்டாள் கல்யாணத்துக்காக ஏற்பாடு பண்ணின இந்த இடம் இது மாதவி பந்தல்னு. இது வந்து வாரணமாயிரம் சிற்பங்கள்.
பார்த்தீர்களா? அருமையான சிற்பங்கள். இந்த இடம் எல்லாவற்றையும் காத்து பாதுகாத்து வைப்பது பாராட்டுதலுக்குரியதாக இருக்கிறது. இங்கே இருந்து கிளம்பி பலவிதமான இசை வாத்தியங்கள் முழங்க விஷ்ணு சித்தரும் கோதையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்கள் புடைசூழ ஸ்ரீரங்கம் வந்து அடைந்தார்கள். தான் கனவில் கண்டு கண்டு மகிழ்ந்த வாரணமாயிரம் காட்சியை, அந்த காட்சி தந்த நாராயணனை கண்டுகொள்வதற்காக அவனுடைய சன்னதிக்குள் செல்ல சப்த சப்த பிரகார சப்த பிரகார சந்நிதி என்று உண்டு. அதற்குள் நுழைகிறாள் ஆண்டாள். சப்த பிரகார சந்நிதி வழியாக பெருமானை அடைவதற்காக நுழைகிறாள். இத்தனை நாட்கள் தான் பாசுரங்கள் பார்த்து அனுபவித்த காட்சிகள் கண்ணெதிரே படமாக விரிந்தன அவளுக்கு.
அந்த நிலைக்கு நிலைப்படிக்கு எதிரே கொண்டு நின்றவள் பிரபோ என்று கற்றிக்கொண்டே கத்திக்கொண்டே உள்ளே சென்று ஜோதியாய் தோன்றிய அவனை சென்று அடைந்து மறைந்து விடுகிறாள். அந்த ரங்கனினுடைய திருச்சந்நிதி முன்னே ஒரு வினாடி ஒரு பெரும் அமைதி நிலவியது. பின்னர் மக்கள் ஆரவாரித்தனர். ஆலயம் முழுக்க ஆகாயத்தில் இருந்து வாத்தியங்கள் முழங்க மலர் மலர்களை பொழி பொழிந்தார்கள் தேவர்கள். அது ஒரு தேவலோகமாகவே மாறியது அந்த சூழ்நிலை. அந்த இடம் பூராவும் தேவலோகமாக காட்சியளித்தது. இப்போ வருகின்ற அந்த கிளிப்பிங்கை பாருங்கோ, வீடியோவை, ஐ மீன் அந்த கிளிப்பிங், ஒரு கிளிப்பிங் ஒன்று வருது பாருங்கோ. பெருமாளினுடைய சந்நிதிக்கு போக காத்து நின்ற ஆண்டாள் காத்து நின்ற அந்த நிலைப்படி இருக்கிறது அல்லவா, அதுதான் இது வர கிளிப்பிங். இது போட்டோ எடுக்கப்பட்ட சமயத்தில் திரை திரையிடப்பட்டிருந்தது. பெருமாளுக்கு திரை சாட்டியிருந்தார்கள். அதை பாருங்கள். ஏன்னா அந்த திரைக்கு பின்னாடிதான் ரங்கநாதரனுடைய கர்ப்ப கிரகம். பார்த்து மகிழுங்கள். இந்த இடத்திலிருந்துதான் ஆண்டாள் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே நுழைந்தாள். பார்த்தீர்களா? சரி, நிகழ்ச்சிக்கு வருவோம். பெரியாழ்வார் தன்னையும் பார்த்து கொண்டு சுற்றி முற்றி பார்க்கிறார். ஆண்டாள் இல்லை என்ற நினைவு வருகிறது. இத்தனையும் பார்த்த அவருக்கு ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தது கண்ணிலே. ஒருபுறம் வளர்த்த பெண்ணை பிரிந்த துக்கம் மனதார மனது தாங்கவில்லை அவருக்கு. மற்றொரு புறம் இத்தனை ஆண்டு காலமாக பெரும் ஸ்ரத்தையோடு சேவை செய்து வந்த அந்த பரந்தாமனுக்கு தான் மாமனாராகிவிட்டோம் என்ற பெருமிதம் வேற. எங்கிருந்தோ ஒரு பாகவதோத்தமரனுடைய குரல் இந்த கூட்டத்துக்குள்ளிருந்து ஒலிக்க ஆரம்பிச்சது. விஷ்ணு சித்தரே, உம்முடைய சிறந்த பக்தியாலேயே நீங்கள் ஆழ்வார் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் பெரிய ஆழ்வாராக போய்விட்டீர்கள். ஆனால் உங்கள் மகளோ, அந்த கோதையோ அவனை ஆண்ட ஆண்டாளாகி விட்டாளே என்று சொல்லுகிறார். இப்போது அந்த ஆண்டாள் நாச்சியார் திருமொழி என்ற பாசுரங்களை படைத்துள்ளார். நூத்தி நாற்பத்தி மூணு பாசுரங்கள். நான் போன எபிசோட்ல சொல்லியிருந்தேன், முப்பது திருப்ப திருப்பாவை, அதை தவிர்த்து நூத்தி நாற்பத்தி மூணு. அதை நாச்சியார் திருமொழி என்று மிக சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அவைகள் பட பல பாடல்களின் தொகுப்பாக அமைந்தது. ஒவ்வொன்றுக்கும் தலைப்பு உண்டு. நாமமாயிரம், கோழி அழை அழைப்பதன், தெள்ளியார் பலர், மன்னு பெரும்புகழ், வாரணமாயிரம், விண்ணில மேல மேல மேலாப்பு, கற்பூரம் நாருமோ, கார்கோடல் பூக்கள், தாமு கக்கும், மற்றிருந்தீர், கண்ணன் எனும் பட்டி மேய்ந்து என்று பல தலைப்புகளிலே அந்த பாசுரங்கள் வருகின்றன. ஒவ்வொரு தலைப்பின் கீழும் குறைந்தது பத்து பதினோரு பாடல்களாவது அமைந்திருக்கும். இதிலே வாரணமாயிரம் வந்து ரொம்ப ஃபேமஸ் வாரணமாயிரம் பாட்டு. ஏனென்றால் அதை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாரணமாயிரம் பாடல்கள் அத்தனையும் அவள் இந்த ஆண்டாள் கண்ணனோடு தான் மணம் செய்து கொள்ளும் நிகழ்வை, அந்த கனவை விவரித்து விவரித்து தன் தோழிகளுக்கு சொல்வதாக அமைந்துள்ள அருமையான set of songs, excellent imagination. அந்த பெண்ணிற்கு அந்த கல்யாண சடங்குகளை பற்றி இருக்கின்ற ஆழ்ந்த அறிவு, அதை விவரிக்கும் பாணி எல்லாம் பெருமைக்குரியது. இந்த ஸ்கிரீன்ல வருகின்ற முதல் பாடல் ஒன்றை பாருங்கள். நான் எல்லாவற்றையும் அந்த பத்து பாடலையும் வாரணமாயிரத்தில் கொடுக்கவில்லை. நேர சுருக்கம் கருதி முதல் ஒரு முக்கியமான பாடலையும் கடைசியிலே முடிவில் ஒரு பாடலையுமாக எடுத்து கொடுத்திருக்கிறேன். வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழி நான் என்று சொல்கிறாள். இங்கே நம்பி என்பது கல்யாண குணங்கள் அத்தனையும் நிறைந்த அந்த பரந்தாமன் நாராயணனைத்தான் குறிக்கும். ஆயிரம் யானைகள் சூழ எழுந்தி எழுந்தருளி வலம் வருகிறான். அந்த ஊரே அவனை வரவேற்று பொன்னாலான பூரண கும்பத்தை வைத்துக் கொண்டு நகர் முழுவதும் தோரணங்களையெல்லாம் கட்டி ஊரே திரண்டு வந்து அவனை வரவேற்க நின்றதை கணா கண்டுகிறேன் தோழி என்று சொல்கிறாள். இங்கே வாரணம் என்பது யானையை குறிக்கும். இது யானைக்கென்றே உள்ள சுமார் முப்பத்தெட்டு பெயர்கள். பெயர்கள் என்ன? ஒரு சொல் பல அர்த்தம், பல பொருள், பல பொருள் ஒரு அர்த்தம், பல பொருள் ஒரு சொல். அந்த மாதிரி ஒரே வார்த்தைக்கு பல அர்த்தமும் பல வார்த்தைகளுக்கு ஒரு அர்த்தமும். இங்கே பல வார்த்தைகளுக்கு ஒரு அர்த்தமாக இந்த யானை வருகிறது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். முப்பத்தெட்டு வார்த்தைகள் இருக்கிறது யானையை குறிப்பதற்கு தமிழிலே. நம் தமிழுக்கு is it's so tremendous to understand. இந்த கிராமர் எல்லாம் பார்த்தா அவ்வளவு அருமையாக இருக்கும். இதை பற்றி நான் ஆத்திச்சூடி எபிசோடு பண்ணும்போது நான் விவரித்திருக்கிறேன். தும்பி, கரி, குஞ்சரம், களபம், தந்தி, வேழம், பகடு என்று யானைக்கு பல வார்த்தைகள் உண்டு, பல பெயர்கள். அதிலே ஒன்றுதான் இந்த வாரணம் என்பது. சரி, நாம் வருவோம், இதற்கு வருவோம். கம்பர் தன்னுடைய ராமாயணத்திலே ராமர் சீதையை மணமுடிக்க வரும்பொழுது தேரிலே ஆயிரம் யானைகள் புடைசூழ வந்த அந்த அருமையான காட்சியை விவரிக்கிறார். அதே அதை மற்ற புலவர்கள், தமிழ் புலவர்கள் ஆண்டாளினுடைய இந்த திருக்கல்யாண வைபவத்தை கண்ணன் ஆயிரம் யானைகளுடன் எழுந்தருளி வந்து மணப்பதை கம்பேர் பண்ணி விவரித்து பல புலவர்கள் எழுதியிருப்பார்கள். இந்த வாரமா வாரணம் ஆயிரம் பாடல்களினுடைய தொகுப்பில் முதல் அஞ்சு பாடல்கள் திருமணத்துக்கு முன் நிகழக்கூடிய அத்தனை வைபவங்கள், சடங்குகளை பற்றி அழகாக விவரித்திருப்பாள் கோதை. இப்ப ஸ்கிரீன்ல வரும் இன்னொரு பாடலை பாருங்கள். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்று உத முத்துடை தாம நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழினான் என்று சொல்லுகிறாள். இந்த பாசுரத்திலே மேளதாளங்கள் முழக தான் கண்ணனினுடைய கையை பற்றி கைகளை பற்றி அந்த அருமையான நிகழ்வை விவரிக்கிறாள். அடுத்து சப்தபதி எனக்கூடிய செவன் ஸ்டெப்ஸ், ஏழு ஏழு அடிகள் எடுத்து வைப்பார்கள் இல்லையா மணமக்கள், அதை பற்றி விவரிக்கிறாள். அதை வைக்கும் முறை எல்லாவற்றையும் பற்றி மிக அழகாக சொல்லியிருக்கிறாள். எட்டாம் பாசுரத்திலே நம்மை எல்லாம் உடமையாக கொண்ட அந்த நாராயணன், நம் அனைவரையும் உடமையாக கொண்ட அந்த நாராயணன் அவனுடைய திருக்கையாலேயே ஆண்டாளின் பாதத்தை எடுத்து அம்மி மேல் வைப்பதை பற்றி விவரிக்கிறாள். இந்த இடத்துல திருமழிசை ஆழ்வார், நம்முடைய நாலாம் ஆழ்வாரை பற்றி நாம் பார்த்தோம் இல்லையா? இப்ப ஆழ்வார்கள் வரிசையிலே நாலாம் ஆழ்வாரை ஆன திருமழிசை ஆழ்வாரை பற்றி முன்னாடியே பார்த்திருக்கோம் நம்ம. அதுல அவர் சொன்ன ஒரு உண்மை, கடல் அலைகள் கடலிலேயே தோன்றி கடலிலேயே சென்று மறைவதைப் போல எல்லா உயிர்களும் இறைவனிடத்திலேயே தோன்றி அவனிடத்திலேயே சென்று சேருகின்றன என்று அழகாக சொல்லியிருப்பார். அதை ஆண்டாள் ஒரே வரியில் நம்மை உடைய இந்த நம்மை உடையவன் நாராயணன், இந்த நாரணன் நம்பி என்று சுருக்கமாக சொல்லியிருக்கிறாள். எப்பேற்பட்ட நாலேஜ் பாருங்க அந்த நாள ஆண்டாளுக்கு, எவ்வளவு அருமையான நாலேஜ், அதை விவரிக்கின்ற பாணி அட்மைரபிள். ஒன்பதாம் பாடத்துல ஹோமத்தில் பொறியிடுவார்கள். அந்த ஹோமத்தில குண்டத்துல க மணமகள் கையிலே பொறி கொடுக்கப்படும், அவள் இடுவாள். அது எதற்காக என்றால் அவள் அந்த பொறி போல எப்படி ஒரு நெல் நெல்லை எப்படி பாதுகாத்து அந்த வயக்காட்டிலே அதை வளர்த்து எடுத்து வந்து பொறி செய்து எப்படி பண்ணுங்க, எப்படி பாதுகாக்கிறாங்க, நெல் வளர்ந்து பொறி வர அந்த அளவுக்கு அவள் பாதுகாக்கப்பட வேண்டும் புகுந்த வீட்டிலே என்ற ஒரு சமிகைக்காக அது செய்யப்படும் சடங்கு. பத்தாவது பாசுரத்திலே திருமணம் நிறைவு பெறும் பொழுது மஞ்சள் நீர் தெளித்து மணநீர் ஆட்டுவார்கள் மணமக்களுக்கு. இப்பொழுது கூட சில சில கம்யூனிட்டிஸ்லாம் அதெல்லாம் நிறைய ஃபாலோ பண்றாங்க. இதெல்லாம் அதெல்லாம் உண்டு, நம்ம தொண்டு தொட்டு வரக்கூடிய வழக்கம் இல்லையா? நான் ஒரு செட்டியார் ஃபேமிலி கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அதுல அந்த ம மணம கல்யாணம் எல்லாம் முடிந்த பிறகு மணமக்களையும் மணமகனையும் மணமகளையும் ஒரு மனையிலே உட்காத்தி வைத்து மஞ்சள் நீராட்டுவார்கள். சந்தனம் எல்லாம் கரைத்து வைத்து நீராட்டுவார்கள். ரெண்டு இருவருக்கும் அபிஷேகம் செய்வார்கள். சோ இதில் எல்லாம் இவ்வளவு விவரமாக அவள் எழுதியிருக்கிறாள். இத்தனை ஆழமாக, தெளிவாக, கச்சிதமாக நம்முடைய பக்தி பண்ணும் பிரிய உணர்வு பகவானிடத்தை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அருமையாக தன்னுடைய பாசுரங்களிலே விவரித்ததோடு இல்லாமல் தன் நடத்தில தன்னுடைய நடத்தையிலும் காட்டியிருக்கிறாள் ஆண்டாள். ஆண்டாள் பகவானுடன் கலந்த பிறகு ஸ்ரீவில்லிபுத்தூர் திரும்பிய பெரியாழ்வார் தான் அழகர் கோவிலில் இருந்து கொண்டு பெருமாளுக்கு சேவை சாதித்து வந்தார். அவர் அப்பொழுது நானூத்தி எழுபத்தி மூணு பாசுரங்களை எழுதி குவித்தார். அதிலும் கண்ணனை குழந்தையா நினைச்சு தாய்ப்பாசத்தோட எழுதியிருக்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். நேர சுருக்கம், என்ன செய்வது, எல்லாவற்றையும் பார்க்க முடியவில்லை. இங்கே வருகின்ற இந்த கிளிப்பிங்ல ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் வடபத்திர சாயினுடைய கோயிலினுடைய உள்புறத்துல பெரியாழ்வாருக்கென்றே ஒரு தனி சன்னதி இருக்கிறது. அருமையான சன்னதி. அதன் முன்னால் பெரிய துவஜஸ்தம்பம், பல பல என்று துவஜஸ்தம்பம். அந்த போட்டோ இப்ப வரும் பாருங்க.
இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் இது வந்து துவஜஸ்தம்பத்தோட பெரியாழ்வாரினுடைய சன்னதி. சன்னதிக்குள்ளே எடுக்க முடியாது ஃபோட்டோ, அதனால் நான் அப்படியே சன்னதி எடுத்துக்கிறேன். பெரியாழ்வாருக்கென்று தனி சன்னதி உள்ளே நுழையறதையே இருக்குது. அதான துவஜஸ்தம்பத்தோட மிக அருமையாக இருக்கிறது ஆழ்வாரினுடைய சன்னதி. அப்படியே சுற்றி வந்து எடுத்திருக்கேன். ஒரு பிரதர்ஷனமாக வந்திருக்கேன் இந்த சன்னதியை.
இது எல்லாத்துக்கும் மேலாக முத்தாய்ப்பு வைத்தாற் போல பெரியாழ்வாரினுடைய வம்சாவளியில் வந்த ஒரு பட்டர் சுவாமி நம்முடைய சரணாலயத்துக்கு அளித்துள்ள பேட்டி, இந்த வீடியோவை பாருங்க. இவர் பெரியாழ்வாரினுடைய இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது வம்சமாம் சொல்கின்றார். ஆச்சரியமாக இருக்கிறது. நமக்கெல்லாம் இப்போ பார்த்தா நம்ம நம்ம நாம நம்ம அப்பா அம்மா, அவளுடைய அப்பா அம்மா, அப்படி அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா, அது வரைக்கும் தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்ன ஜெனரேஷன்லாம் நமக்கு தெரிவதில்லை. நம்முடைய மூதாதையர்களுடைய விவரங்கள் நமக்கு மோஸ்ட் ஆஃப் the ஃபேமிலிஸுக்கு தெரியறதே இல்லை. ஏன் அவர்கள் வணங்கி வந்த குலதெய்வத்தையே மல நிறைய ஃபேமிலியில தேடின்னு இருக்காங்க, தெரியல தெரியலன்னு சொல்லி. ஆனா இந்த குடும்பம் பாருங்க, எப்படி அந்த பெரியாழ்வாரினுடைய அந்த வம்சம், அந்த அந்த லைனேஜ்ன்னு சொல்வாளே, அதை இவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ணி அவர் அருமையாக கரெக்டா சொல்றார். நான் இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது வம்சம் என்னுடைய வம்சம் என்று மிக அழகாக பேசியிருக்கிறார். பாருங்க அந்த வீடியோ கிளிப்பிங்க.
கொஞ்சம் விளக்க பேசுங்க.
ஸ்ரீமதி கோதாய நமஹ.
பெருசா.
ஆழ்வார்களில மிச்ச ஆழ்வார்கள் எல்லாம் பெருமாளிடத்துல ஆழங்கால் பட்டிருந்தனால ஆழ்வார்கள்னு பேர்.
ஆ
மிச்ச ஆழ்வார்கள் எல்லாம் தான் காதலியா இருந்து பெருமாளை காதலனா வச்சு பாசுரங்கள் பூரா அமையப்பட்டிருக்கும். பெரியாழ்வார் மட்டும்தான் தான் தாயா இருந்து கண்ணனம்பெருமான குழந்தையா வச்சு பாசுரம் பாடினார். அந்த தமிழ்ல இருக்கக்கூடிய பிள்ளைத்தமிழ்ங்கிற இலக்கணத்துல முதல் முதல்ல அந்த பிள்ளைத்தமிழுக்கு பத்து பருவம், வருகப்பருவம், முத்தை பருவம், அம்புலி பருவம், சிறிதேர் சிறுபறை, கொட்டப்பருவம், சப்பானி பருவம், நீராட்டம், பூச்சுழல், காப்புடல்னு சொல்லக்கூடிய அத்தனை பருவத்துக்கும் பத்து பத்து பாசுரம், நூறு பாசுரம் பெரியாழ்வாருடைய பிள்ளைத்தமிழ் பாசுரங்கள் தான் முதல் முதல்ல பெரியாழ்வார் இயற்றினது. மிச்ச ஆழ்வார்களுக்கெல்லாம் இருந்தது பரிவு, இவருக்கு இருந்தது பொங்கும் பரிவு. அதனாலதான் மங்களாசாசனத்தில் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வ அளவு தானன்றி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பேர். பெருமாளையே பார்த்து பல்லாண்டு பாடின காரணத்தினால சோராத காதல் பெருஞ்செவிப்பால் தொல்லை மால் என்னும் பாராதவனை பல்லாண்டென்னு காப்பிட்ட பான்மையான்னு எம்பெருமானுக்கே பல்லாண்டு பாடிய காரணத்தினாலும் பெருமாளை தன் குழந்தையாக வச்சு தாய் பாவத்துல பாசுரங்கள் பாடின காரணத்தினாலும் அவரிடத்துல சாட்சாத்காரமான பூமி பிராட்டி அவதாரம் பண்ணணும்னு நியமிச்சு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவருடைய நந்தவனத்துல ஆடி மாசத்துல பூர நட்சத்திரத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாட்சாத் பூமி பிராட்டி திருவதாரம் பண்ணி வந்தார். அதனால மிச்ச ஆழ்வார்கள்லாம் ஆழ்வார்கள், இவர் மட்டும் பெரியாழ்வார்.
ரொம்ப ரொம்ப நன்றி மாமா. எவ்வளவு பெரிய பாக்கியம் எனக்கு இன்னைக்கு உங்களை பார்த்து. மாமா பெரியாழ்வாருடைய வம்சம்னு கேள்விப்பட்டேன். மாமாவோடைய திருப்பெயர்
வேதப்பிரான் பட்டர் சுதர்சனன். பெரியாழ்வார் வேதப்பிரான் பட்டர் பரம்பரையோட பேரு.
வேதப்பிரான் பட்டர் பேரு.
பெரியாழ்வாருடைய திருவம்சம் இருநூத்தி இருபத்தி அஞ்சாவது திருவம்சம்.
இருநூத்தி இருபத்தஞ்சாவது திருவம்சமா. பெரிய பாக்கியம் மாமா உங்களை பார்த்தது. பெரியாழ்வாரை பார்த்த மாதிரி நான் சந்தோஷப்படுறேன்.
பாத்தீங்களா, நம் பூமி எத்தனை சிறப்பு வாய்ந்தது. மேலும் எனக்கு எழுத்தாளர்களுடைய சுஜாதா அவர்கள், உங்களுக்கு நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய ஆழ்வார்கள் ஓர் எளிய அறிமு அறிமுகம் என்ற ஒரு புஸ்தகம் அவர் எழுதினது. அதை நான் படிக்க நேர்ந்தது. ரொம்ப ஆச்சரியமாக என்னை கவர்ந்தது அவருடைய சிந்தனை. அதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். சுஜாதா அவர்கள் நவீன காலத்து மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், இன்றைய காலத்து இளைஞர்கள், அவர்களிடம் வைத்து உள்ள வேண்டுகோள் என்ன தெரியுமா? அந்த புஸ்தகத்தில் கடைசியில எழுதியிருப்பார் அவர். கடைசி எண்டிங் நோட்டா வரும் அது அந்த புஸ்தகத்துல. வேலண்டைன்ஸ் டே என்பது மேற்கத்திய நாடுகளை பார்த்து நாம் கண்டுகொண்டு ஃபாலோ பண்ணி வருகின்ற ஒரு கலாச்சாரம். வேலண்டைன்ஸ் டே என்பது மேற்கத்திய நாடுகளை பார்த்து நாம் இப்பொழுது நமக்குள் அதை கொண்டு வந்து அதை நாம் செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கின்ற ஒரு கலாச்சாரமாக ஆகிவிட்டது. ஆனால் இத்தனை அருமையாக தூய அன்புக்கும் அந்த பக்திக்கும் விளக்கம் தந்து வாழ்ந்து காட்டிய அந்த கோதை ஆண்டாளை நினைத்து நினைவு கூர்ந்து அதை ஏன் நாம் ஆண்டாள் தினமாக கொண்டாடக்கூடாது நம்முடைய தமிழ்நாட்டில்? மற்ற மாகாணங்களில் எப்படி வேணாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் நம் தமிழ்நாட்டிலே ஆண்டாள் எப்படி அவள் அந்த அன்புக்கும் தூய காதல், அந்த பக்தி அவற்றை எவ்வளவு அழகாக தெரிவித்து சென்றிருக்கிறாள். அதை செய்யலாமே நாம் என்று மிக அருமையாக கேள்விக்குறி ஒன்றை கேட்டு முடித்திருப்பார் அந்த புஸ்தகத்தை. இதை சொல்லி நான் இந்த எபிசோடை, ஆண்டாள் பற்றிய எபிசோடை நான் நிறைவு செய்கின்றேன். வழக்கம் போல நாம் ஆன்மீக சிந்தனைக்கு அதிசயங்களுக்கு போய்விடலாம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது திருமலைராயன் பட்டினம் என்று காரைக்கால் பக்கத்திலே ஒரு சின்ன இடம், சின்ன ஊர். அங்கே சமுத்திரத்துல ஒரு நீளமான பெட்டி உள்ளே அம்மன் சிலையோடு மிதக்கிறது. அந்த காலத்திலே அப்பொழுது ஆட்சி பண்ணின அந்த ஆண் அரசனுடைய கனவிலே தோன்றி அம்பாள் ஒருத்தி, நான் மிதந்து வருகிறேன், என்னை எடுத்துக்கொள், கரையில் வந்து என்னை எடுத்துக்கொள் என்று சொல்கிறாள். அதே போல மறுநாள் அவன் சென்று கரையில் நிற்கின்றான். ஒரு பெட்டி ஒன்று மிதந்து வருகிறது, கரை ஒதுங்குகிறது. அதை திறந்து பார்த்தால் உள்ளே அம்பாள், பிரம்மாண்ட அம்பாள், பெரிய பொட்டியும் பொரியது, அம்பாளும் பெரியவள். என்னை நீ ஒரு நாள் பூஜை செய்துவிட்டு பிறகும் பெட்டியிலே வைத்து கடலிலே விட்டுவிடு என்று அடுத்த கனவு. அதே போல அந்த மன்னனும் எடுத்து கோலாகலமாக பூஜைகள் எல்லாம் செய்தான். பிறகு பெட்டியிலே விட்டு மீண்டும் கடலிலே விட்டு விட்டான். அதன் பிறகு வருடங்கள் உருண்டோடின. மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் எல்லாம் அந்த கடலிலே அவ்வப்பொழுது அந்த பொட்டியை பார்ப்பாங்க. தூரத்திலே தென்படும். வலையை வீசி பிடிக்கலாம் என்றால் கண்ணு காப்படாது, போய்விடும், மறைந்துவிடும். பிறகு தென்படும், மறையும். அவர்களுக்கு கிட்ட ஆம்படவே ஆம்படாது, தொடக்கூட முடியாது அது போய் அவர்களுக்கு. இப்படி இருந்து வந்த சமயத்திலே செம்பந்தம் முதலியார் என்பவர் குடும்பத்தோடு திருமலைராயன் பட்டினத்தில் வரிசு வசித்து வந்தார். அவருடைய கனவிலே, நான் வருகிறேன், கரைக்கு வந்து என்னை எடுத்துக்கொள், கரை சேர்வேன், நான் வந்து வந்து எடுத்துக்கொள் என்று ஒரு குரல். அவருக்கு எல்லாம் ஊர் மக்கள் சூழ, குடும்பம் சூழ போய் கலர் கடற்கரையிலே நிற்கிறார். எல்லாருக்கும் ஆத்தங்கம், தன் கால் கிட்ட வராளா, தன்கிட்ட வராதா வராதான்னு. நேர அது திருமலைராயன் பட்டினத்திலே அந்த செம்பந்தம் முதலியார் கால் காலில் தான் வந்து சேர்ந்தது. அந்த பெட்டி காலடியில் வந்து சேர்ந்தது. அந்த பெட்டியை கொண்டு வந்து வைத்து அதை ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை தான் எடுத்து திறந்து பூஜை செய்கிறார்கள். அந்த அம்பாளின் பெயர் ஆயிரம் காளி என்று பெயராம். அந்த அம்மாவுக்கு எது செய்தாலும் ஆயிரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சாங்கியம் இருக்கிறது. வளையல் என்றால் ஆயிரம் ஜோடி, தேங்காய் என்றால் ஆயிரம் தேங்காய், ரவிக்கை துணிகள், பிளவுஸ் பிட் என்றால் ஆயிரம், மஞ்சள் கிழங்குகள் என்றால் ஆயிரம் மஞ்சள் கிழங்குகள், ஸ்வீட்ஸ் இப்ப ஜிலேபி என்றால் ஆயிரம் ஜிலேபி, இப்படி எல்லாமே ஆயிரமாக வைக்க வேண்டுமாம் அந்த காளிக்கு. அங்கே ஒரு கோவிலில் நடராஜர் சிலை பெருசாக இருக்கிறது. அது முன்னால் பெரிய மண்டபம். அந்த மண்டபத்தில் தான் இந்த ஆயிரத்தையும் அடுக்கி அடுக்கி நிவேதனம் செய்வார்கள். அங்கே ஒரு கலசத்திலே நீர் வைப்பார்கள். பிறகு சம்பந்தப்பட்ட இந்த குடும்பத்தார், இந்த சம்பந்தப்பட்டவர்கள், இந்த பூஜைக்கு பூஜைக்கு அதிகாரம் பெற்ற இந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர், அவர் வந்து விரதம் இருப்பார். இந்த பெட்டி திறப்பதற்கு முன்னால் கடும் விரதத்தை இருந்து அவர் தயாராக இருப்பார். பிறகு பெட்டிக்குள்ளே இருந்து சலங்கை ஒலி வருமாம். அந்த சலங்கை ஒலி கேட்டால் தான் பெட்டி திறக்கப்பட வேண்டும். அப்படி பெட்டி திறக்கப்படும். உள்ளே திறந்தால் பிரம்மாண்டமான அம்பாள் மிக அருமையாக எடுத்து துடைத்து மிக அழகாக ஏற்பாடுகள் செய்வார்கள். ஆனால் அந்த பெட்டிக்குள்ளே வைத்துக்குள்ள வைத்துள்ள மஞ்சள் வாடாது, எலுமிச்சம்பழமும் ஃப்ரெஷ்ஷா அப்படியே இருக்குமா. பெட்டியில் எப்படி பூஜை என்று வைத்து மூடினார்களோ அப்படி புத்தம் புதிதாக காட்சியளிக்குமாம் அந்த மஞ்சள் எலுமிச்சம்பழம் எல்லாம். பிறகு அம்பாளை வெளியே எடுத்து துடைத்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் நடக்கும். பக்த ஜனங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து தரிசனம் செய்வதற்காக கொடுப்பார்கள், வாய்ப்பு கொடுப்பார்கள். பிறகு அந்த பெட்டியை மூடி வைத்து விடுகிறார்கள். ஐந்து வருடம் கழித்துதான் திறப்பு. ஆனால் பெட்டிக்குத்தான் தினமும் தினமுமே பூஜை. அந்த அம்பாள் இருக்கக்கூடிய பெட்டிக்கு தினமும் பூஜை நடக்கிறது. இப்பொழுது சமீப காலத்து சமீபமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே அவர்கள் அந்த அம்பாளை வெளியே எடுத்து பூஜை செய்ததாயும், இனிமேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே திரும்பவும் அம்பாளை வெளியே எடுப்பதாக கேள்விப்பட்டேன். நான் எடுக்க கோவில் நிர்வாகம் நினைப்பதாக கேள்விப்பட்டேன். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய சனாதனம், இறை வழிபாடுகள் எல்லாம் அதிசயத்திலும் அதிசயம் என்று சொல்லி இந்த எபிசோடை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெய் சங்கர ஹர ஹர சங்கர. பெரியவா பாதமே துணை.